எண்ணெய் சூடானதும் கொஞ்சோண்டு சீரகம், லைட்டாக சோம்பு சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இந்த ஸ்டேஜில் நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடுறேன். நான் பெரிய வெங்காயமே எடுத்து சேர்த்துருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். ஏன்னா வெங்காயம் நிறைய சேர்த்தா ஃப்ரைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வந்து பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டோட ஸ்மெல் வந்து அந்த ஃப்ரையில் ரொம்ப நல்லாவே இருக்கும். சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த எல்லா பொருளுமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு 3 பழம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விடுங்க. தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலரி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ப்ரானை சேர்த்துக்கலாம். ப்ரான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இறால் வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் தெரியாதவங்க அந்த வீடியோவை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ ப்ரானை வந்து நம்ம அந்த ஹீட்லேயே கொஞ்சம் பெரட்டி விட்றோம். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி எதுவுமே தெரியல, எல்லாமே அந்த ப்ரானுக்குள்ளே போயிருச்சு. இந்த இறால் வந்து இருக்கிறதுனால அந்த வெங்காயம் தக்காளி எவ்வளோ சேர்த்தோம் அது தெரியவே இல்லை பாருங்கள்.
இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். 25 கிராம் மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள். இதில் வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு பொடி வந்து சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மசாலாவோட சேர்த்துருக்கேன். அது ரொம்ப மெயினு. பட்டை, ஏலக்காய் பொடி இதையும் இதை மசாலாவோட சேர்த்து கிளறி விட்டுருங்க.
மசாலா போட்டுட்டு ப்ரானை வந்து அந்த மசாலாவில் பிரட்டி விடுங்க, அடி பிடிக்காமல். ப்ரான் வேகிறதுக்கு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். மூடி எடுத்துட்டு பெரட்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி வந்துடும்.
இறாலை பரட்டி விடுங்க, அடி பிடிச்சிடாம. நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி போயிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ப்ரானும் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்னென்னா கொத்தமல்லி தழை போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரானை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ப்ரான் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் கூட தண்ணி இல்லை, நல்லா வற்றி ஒரு கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. இப்படி இருக்கும்போது நல்லா சூடான சாதத்தில் இந்த ப்ரானை இப்படி போட்டு எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும்.
Oh my God.
இது ஒன்றே போதும், குழம்பே தேவையில்லை. இந்த கிரேவியை வச்சு இந்த ப்ரானை சாப்பிட்லாம்.
இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் fathima சேனலில். And thank you.